ஏற்றுக்கொள்ளாத எதிரி கூட ஒத்துக்கொண்ட வெற்றி திமுகவின் வெற்றி. இருநூறு இடங்களில் திமுக வெற்றி பெறும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி.செழியன் பேசினார். தஞ்சை மத்திய மாவட்ட திமுக கட்சி சார்பில் தஞ்சாவூரில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் துரை சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி.செழியன் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசுகையில், தமிழகத்தை ஆபத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்றால் வர இருக்கும் சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்ல, நடக்க இருப்பது உறுப்பினர் சேர்க்கை அல்ல. இந்த நாட்டை பாதுகாக்க, மண்ணை பாதுகாக்க, மொழியை பாதுகாக்க, இனத்தை பாதுகாக்க மாற்று கருத்து உடையவர்களாக இருந்தாலும் அவர்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்றும், திமுக கூட்டணி வலுவான கூட்டணி, ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கூட சொல்கிறார்கள் அடுத்த முறை திமுக ஆளக்கூடாது, ஆனால் வேறு வழி இல்லை, அவர்கள்தான் நாட்டை ஆள்வார்கள், இருநூறு இடங்களை பிடிப்பார்கள், ஏற்றுக்கொள்ளாத எதிரி கூட ஒத்துக்கொண்ட வெற்றி திமுகவின் வெற்றி என்பதை புரிந்து ஓரணியில் பணியாற்றுவோம், வெற்றி பெறுவோம். தஞ்சை மாவட்டம் என்று சொன்னால் பிற மாவட்டங்களுக்கு அரசியல் பாடத்தை கற்றுத் தருகிற நகரம் தஞ்சாவூர் என்று பேசினார். கூட்டத்தில் திமுக உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினர் S Palani Manickam, M L A Neelamegam, mayor Ramanathan, துணை மேயர் அஞ்சுகம் பூபதி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
காப்போம். அதன் பிறகுதான் அரசியல், ஆட்சி, கோட்டை, கொத்தளம் என்று இந்த மண்ணை காக்க பிறந்திட்ட ஒப்பற்ற தலைவர் கோபாலபுரத்து கோமான் டாக்டர் கலைஞருடைய அன்பு மகன் அண்ணன் தளபதி தலைமையில் இந்த நாட்டை மீட்டெடுக்கிற பெருமை நமக்கு உண்டு. இன்றைக்கு எல்லோரும் சொல்லுகிறார்கள், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வலுவான கூட்டணி. ஏற்றுக்கொள்ளாதவர் கூட சொல்லுகிறான், அடுத்த முறை திமுக ஆளக்கூடாது, ஆனால் வேறு வழி இல்லை, அவர்கள் தான் நாட்டை ஆளுவார்கள், இருநூறு இடங்களை அவர்கள் பிடிப்பார்கள்.